வீரமலைங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலைங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி முகம் வீரமலை அக்காரோ வெட்டே. போய் காலில் விழுந்தாங்க.
ஓடி போய்
ஆமா,
ஐயோ ஒன்னாமல சாமி, எங்களுக்கு ஆபத்து, எங்களை காப்பாத்துங்க.
நீங்க தான் காப்பாத்தணும்.
அப்போ
ஆபத்துங்க சாமி.
ஆபத்துல போய் காலில் விழுந்தாங்க.
விழுந்தார்கள்.
என்ன எப்ப யாருக்கு ஆபத்து?
ஆபத்து.
நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஆபத்துங்க சாமி.
ஐயா தாங்கள் சொன்னீங்க தம்பி படையெடுத்து வந்தால் சோழ நாடு ஆகாதுன்னு சொன்னீங்க.
ஆமா சாமி,
சொன்னீங்களே.
ஐயோ தம்பி படையெடுத்தெல்லாம் வாங்கல, ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் வருது.
அவங்க ஒரு ஆள் வர்றாங்க.
ஆமா,
வாரதுக்கே வாருங்க, இப்படி சோழ நாடே கிடு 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 ஆடுது.
ஆடுது.
ஐயோ எங்களை காப்பாத்துங்க பொன்னரே
காப்பாத்துங்க.
ஐயா சுவாமி.
என்ன சொல்லி 1000 பேரு காலில் விழுந்தாங்க.
விழுந்தார்கள்.
அப்ப சொன்னார் பொன்னாமலசாமி, ஐயா சோழர்களே, என் தம்பி உக்கரகோபத்துல வந்துகிட்டு இருக்கிறேன்.
சரி, ஏனுங்க சுவாமி? ஆமாங்க.
தம்பி வருகின்ற பொழுது நீங்க முன்னால இருந்தீங்கன்னா தம்பி தானே வெள்ளரிக்கா துண்டம் போல வெட்டி வீசிடுவேன்,
சரி சுவாமி. அடட,
இரத்தகத்தைக்கு
அரசாணிக்கா கண்டம் போல அறுத்தறுத்து வீசிடுவேன்.
சரிங்க சுவாமி.
அதனால நீங்க யாரு முன்னால இருக்கப்படாது,
சரிங்க சரிங்க.
போக வேண்டாம்.
எல்லாம் போய் ஒளிஞ்சுங்க அப்படின்னு சொல்லையில சோழக்குழியில போய் எல்லாம் ஒளிகிறாங்க.
ஆமா,
1000 பேர்கள்
ஒளிஞ்சார்கள்.
ஆமா, சரி,
சோழர்கள் ஓரம் போய் சோழக்குழிக்குள்ள இறங்கி எல்லாம் ஒளிஞ்சுட்டாங்க.
மறைஞ்சுக்கிறாங்க.
அப்போ பொன்னாம்பலசாமி அமர்ந்திருக்கிறாங்க சிம்மாசனத்துல.
சரி.
தங்க சிம்மாசனத்திலே.
பொன்னர் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா, ஆஹா, பஞ்சாமிர்தம்.
அணிப்பெண்டம் அணிப்பெண்டங்கள் தானே விசுறாங்க வெஞ்சாமிரதமானது. இப்படி வெஞ்சாமிரதம் வீசிக்கிட்டு இருக்கிறாங்க பொன்னாம்பலசாமிக்கு.
ஆஹா, ஆமா, சங்க.
அப்ப ஓரங்களை சங்கரானே உக்கர கோபத்துல,
ஏய்
ஆமா,
ஆனா குதிரை விட்டு இறங்காம அந்த ஓடகடி சங்கரதானே கருங்காலு கருங்கல்லே கட்டாரத்தே கட்டாரத்தே எங்கோ நீ செய்து கட்டாரத்தே கட்டாரத்தே தங்கிரியை செங்கல் செங்கல் கட்டாரத்தே கட்டாரத்தே சின்ன எஞ்சாமியா செய்து வார
அடடா, ஏய் கட்டணத்தே கட்டணத்தே
கட்டோத்தை
கட்டிடத்தே கட்டிடத்தே. இப்படி குதிரையானது அப்படியே தட்டி தூள் பறக்கின்ற பொழுது கரங்கலுக பூரா களைஞ்சு விழுகுது,
அடடா,
விழுகிறது.
செங்கலுக பூரா சிதறி விழுகுது.
ஏய் அடடா, ஏ
அப்ப பார்த்தார் ஓடகடை சங்கர், ஐயோ இப்படி மாலையெல்லாம் விழிக்கையிலே அண்ணன் பொன்னர் கோட்டைக்குள்ள இருப்பாங்களே, ஒரு கல்லு போய் மேல பட்டதுன்னா அண்ணனுடைய மேனி திரேகம் எல்லாம் காயமாகி விடுமே, அதனாக்கு ஆபத்துன்னு சொல்லி அப்ப ஓடகடி சங்கர் தானே குதிரை விட்டு அங்க கீழே குமரசாங்கி வராரே.
சரி, அடடா, அண்ணனோட காயமாகிவிடும். சரி, ஏய்.
குதிரை வேட்டமா கீழ இறங்கி குமர சங்க
அரண்மனைக்கு அவங்க உள்ளாரே, அழகே வராரே.
கரமரக்கிங்கண்ணா
இப்படி கோட்டைக்குள்ள வருகின்ற பொழுது பொன்னாமல சாமியானவர்கள் அமர்ந்திருந்தாங்க அரியாசனத்திலே.
அடடே. ஆம்.
இது கண்ட ஓடகளை சங்கர், அண்ணா வரியண்ணா, பத்தினியா கண்டகனா 11 நாள் போகாதே,
ஏய் தம்பி.
போகாதே
உத்தமியா கண்டகன உடனே பலிக்குமே அண்ணா.
அண்ணா.
ஆனால் எம்பொருள் வரியண்ணா சோழனங்க சோழனங்க ராசரங்க ராசரங்க சொல்லி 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 வெட்டு வேறே
ராஜனங்க ஏ சோழனங்க ராஜனங்க ராஜனங்க சொல்லி சொல்லி
ராசரங்க ராசரங்க சங்கரியே கத்தியெல்லாம் கத்தி கையில் எடுத்தியம் கையில் எடுத்தியம் காரே
கையிலெடுத்து கையிலெடுத்து கத்தியெல்லாம் கத்திய கையிலெடுத்து கையிலெடுத்து
கையில் எடுத்தியம் சங்கரியே துள்ளி நல்லா துள்ளி குதி குதிச்சேன் குதி குதிச்சேன் துள்ளுகட துள்ளுகட பூச்சி போலே குதி குதிச்சேன் குதி குதிச்சேன். அண்ணா வரியண்ணா, இந்த சோழாரங்க ராசாரங்க
ஆமா.
அண்ணா நான் அந்த சொல்லி சொல்லி வெட்டானே சொல்லி சொல்லி வெட்டானே.
எங்க சொல்லி சொல்லி வெட்டாகணும் அண்ணா, எங்க சொல்லி சொல்லி வெட்டாகணும்
சங்கரியா இந்த கத்தி காயில் எடுத்து
அண்ணா பெரிய அண்ணா
இந்த கராரே ஆராரே கராரே ஆராரே.
அந்த
சங்கரியா இந்த வாழையா போற யுருவி
அண்ணா
ஏ எங்க வாழ்வியுமே வாழ்வியுமே.
எங்க வாழ்வீரனே
சங்கர் எப்படி உட்காரத்துல வருகின்ற பொழுது இது கண்ட உண்ணாமலசாமி ஓடி ஓடியாது.
வாரபோது
ஆமா.
அப்பா தம்பி சங்கரு, தம்பியே உன்ற மத்தியில் கோபங்களே,
அண்ணா அடடா
தம்பியே உன்ற மனசிலே ஓட்டடக்கு மனசிலே ஓட்டடக்கு.
பெரியண்ணா அண்ணா எனக்கு மட்டை இல்ல
தம்பி சங்கரு,
அண்ணா எங்க மனசிலையா அடங்கிலையா மனசிலையா அடங்கிலையா
தம்பியே உன்ற கொல்லையப்போ
அண்ணா
கொஞ்ச நேரம் உன்ற கூட்டாரே ஓட்டடக்கு கூட்டாரே ஓட்டடக்கு.
எந்த கொல்லா அண்ணா பெரியண்ணா எனக்கு கும்பையில அடங்கிலையா இந்த கும்பையில அடங்கிலையா
தம்பி சங்கரியே உன்ற அங்காரோ கோபங்களே
அண்ணா அண்ணா
அல்லையிலே ஓட்டழக்கு அல்லையிலே ஓட்டழக்கு
ஆறாத கோபம் எனக்கு அல்லையில் அடங்கிய
ஏய்.
வா தம்பி சங்கரு பொறு பொறுப்பா பொறு
ஆ. ஆ.
அண்ணா.
தம்பி பொறுமையாகிறப்பா என்று சொல்லையிலே
சரிங்க வேண்டாம். ஆஹா சொல்ல
சரி.
அண்ணன் தட்டாலோ அருமை தம்பி கோடாகிரி.
ஆ. ஏய்.
அப்ப கோபத்தை விடுத்து குணத்தை கை கொண்டார்.
கை கொண்டார்கள்.
சரி.
அண்ணா வெறியண்ணா, சோழவளநாடு வாய்தா கட்ட போன களத்திலே அண்ணன் பொன்னருக்கு ஆபத்து தங்காயனா சொல்லி அனுப்புனாங்களா கனவு கண்டு.
ஆம். ஆம். ஏ. ஆம்.
ஏனுங்கண்ணா இங்கே வந்தால் மாறாட்டமாக இருக்குது, என்னங்கண்ணா காரணம் என்ன சொல்ல?
ஆஹா ஆமா ஆஹா ஆமா ம்
அப்பா தம்பி சங்கரே சற்றே பொறுத்திரப்பா தம்பி,
ஆ.
ஆ
உண்மைதானப்பா, கொஞ்சம்
சரி.
அப்படிங்களாண்டா?
பொறுமையாரு தம்பி, உன்னுடைய உரை வாழாத கையிலே கொடு.
சரி. ம்
ஆம்.
அண்ணா.
ஏன்னு கேட்டா உன்னுடைய ஆங்கார கோபத்திலே ஏதாலும் தம்பி ஒரு ஆபத்து வந்தாலும் வந்துடலாம் சோழ மன்னர்களுக்கு,
ஆ சரி.
ஆமாம்.
சற்றே பொறுத்திரும் என்று சொல்லி தம்பியை கோபத்தை விடுத்து குணத்தை கை கொள்ள சொன்னார்.
ஆமா ஆஹா
சரி.
தம்பி எப்படி குணத்தை கை கொண்டிருக்கிறே உறைவாரான கையில் விடுத்தார் உண்ணாமலசாமி.
அடட.
ஆமா
சரி.
அப்ப சங்கர் சாந்திய சாந்தமானார்.
சரி.
அப்பத்தானே கையை காட்டி காட்சிகளுக்கு
ஆஹா
ஏ.
சோழன் 1000 பேர் வந்தவ காலில் விழுகிறார்.
ஆமாம்.
காலில விழுகின்ற பொழுது பொன்னாமலசாமி கோடகடி சங்கர் தானே, ஐயா சோழர்களே, வாநாட்டு காராளன் அரமுன்னா பெருங்குடியார்
அடட. ஏ. சுவாமி.
அட வாங்கப்பா, நேரம் கொடுத்தா. சுவாமி
யாருக்கு இது மாறிடாதீங்க.
சுவாமி சுவாமி
சாமி
சுவாமி
சரணம் என்ற பெயர்களுக்கு வல்ல ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கு பஞ்சம் ஒரு நாளமில்லை.
சாமி சாமி,
மங்களம் உண்டாகட்டு எழுதுறீங்க மேலே,
ஐயோ சாமி, உங்களை
ஏடா
எந்திரிங்க மேலே,
எதுவும் பண்ண மாட்டீங்களோ
ஏடா
ஒரு காலம் பண்ணமான எந்திரிங்க மேலே,
அப்படி சொன்னா மட்டும் எந்திரிக்கிறேன் சாமி.
எந்திர மேலே.
சாமி சாமி,
சரிங்க ஏன் சாமி?
ஐயா மங்களம் உண்டாகட்டு எழுந்திரிங்க மேலே,
உசுரோட விட்டுருவீங்களா சாமி? உசுரோட விட்டுருவீங்களா சாமி?
எந்திரிங்க மேலே
எங்க?
என்ன
என்று சொன்னார் பொன்னாமலசாமி கோடகடி சங்கர்.
ஏ.
ஆமா
அப்ப இவர்கள் தானே ஐயா
சரி. ஏ.
வளநாட்டு காராளன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் 1000 பிழை புறக்கும் நீதி கொண்ட காராள சாமி என்று சொன்னார்.
ஆம்.
ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா அண்ணன்மார் சாமிகளுக்கு வளவு இல்லாம அதிகம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சரி. ஆம். ஆம். சரி. உண்மைதானுங்க.
அதனாலேயே உங்கள் இரண்டு பேருடைய
ஏ.
ஆஹா
சரி.
வலுவை அறிய வேணும், ஆட்டமையை காண வேணும்,
ஆம்.
வேண்டாம் வேண்டாம்.
சமத்தை அறிய வேணும், சாமர்த்தியம் பார்க்க வேணும் என்று சொல்லித்தார் ஐயா.
சரி.
ஆஹா ஆஹா வளமை ஏறுங்க.
உங்களுடைய வலிமையெல்லாம் பார்க்கலாம் சொல்லிட்டு இப்படி ஒரு சூழ்ச்சியானது பண்ணி பார்த்தோம் ஐயா.
ஆ.
அப்படிங்களா?
இருந்தாலும் பரவாயில்லை, எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அப்ப சோழ 1000 பேர் வந்தானே
சரிங்க, சொல்லுங்க. ஆமா
ஆ.
அண்ணன்மார் சாமியிடத்துல அடைக்கலமாக காலிலே விழுந்து கும்பிடுறாங்க.
கும்பிட்டார்கள்.
பிழைத்து போகட்டும்னு சொல்ல, ஐயா
ஆஹா
உங்களுக்கு வாய்தா கட்ட வந்திருக்கிறோம், வரிப்பணம் செலுத்த வந்தோம்.
ஆஹா. வந்தோம்.
இதோ வாருங்கள். கண்ணு கரிக்கோட்டை கட்டுளப்பை தயிர் கலசமாக இருக்கிறது.
சரி.
5க்கு 5 ரூபாய், 5 கால் 1.25 ரூபா, 6.25 ரூபாய் பொன்முடிப்புல வனமானது ரெடியாக இருக்கிறது.
ஆஹா. சரி.
இதோ பெற்றுக் கொள்ளுங்கள், வாய்தா கட்டுகிறோம் என்று சொல்லி அண்ணன்மார் சாமிகள் அப்ப வாய்தா கட்டுறாங்க சோழ வளநாட்டிலே.
ஆஹா. சொல்லு. ஆமா.
வாய்தா கட்டி அண்ணன்மார் சாமி யாவர்களும் சோழ வளநாட்டில் இருக்கிறாங்க.
சரி. ஆஹா.
அடுத்த வழியாக சூழ்ச்சிகள் இருக்குதுங்க சாமிகளே.
ஆமாங்க சுவாமி.
இந்த நேரத்திலே பொன்னாமல சாமியே வளநாட்டை ஆட்சி பரிவாரம் செய்து வரக்கூடிய ஒன்னாமல சாமியே வாய்தா கட்டி இருக்கிறாங்க.
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
நீங்களும் சீக்கிரம் எடுத்து பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.